நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளது. கோவையில் இந்து மக்கள் கட்சி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற நடிகை கஸ்தூரி பேட்டி. இந்து மக்கள் கட்சி சார்பில் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் கோவை சுத்தாபூர் பகுதியில் நடைபெற்றது. அக்கட்சி தலைவர் அர்ஜுன் சமய தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக நடிகை கஸ்தூரி கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகை கஸ்தூரியிடம் பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கருத்து கணிப்புகள் வெளியாக இருப்பது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், அது உண்மைதான், தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்றார். அப்போது அவருக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் சத்தமின்றி அங்கிருந்து நகர்ந்து சென்றார். தொடர்ந்து பேசிய கஸ்தூரி, எதிர்க்கட்சி வலுவாக இல்லாத காரணத்தினால் திமுகவிற்கு வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் அதிமுக மற்றும் பாஜக ஒன்றாக இல்லை, ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போன்று திமுக கட்டுக்கோப்பாக வலுவாக கூட்டணி அமைத்து இருப்பதாகவும் எதிரணி வலுவாக இல்லாததால் நிச்சயமாக திமுக அதிக இடங்களில் வெல்லும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்றும் சுட்டிக்காட்டினார். வேண்டும் மோடி மீண்டும் மோடி என்ற கூட்டத்தில் பங்கேற்ற நீங்கள் திமுகவிற்கு சாதகமாக பேசுகிறீர்களே என செய்தியாளர்கள் ஒருவர் கேள்வி எழுப்பவே, உண்மைதான் சொன்னேன், நான் பாஜக உறுப்பினர் இல்லை என்றும் ஒரு வலதுசாரி சிந்தனையாளர் மட்டுமே என கூறியதுடன் பிரதமர் மோடி மீண்டும் வெற்றி பெறுவது உறுதி என்றும் தனது வாக்கு பாஜகவிற்கு தான் என்றும் தெரிவித்தார். மேலும் பாஜக பெருவாரியான தொகுதிகளில் வெற்றி பெறும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறுவது தொடர்பான கேள்விக்கு தங்கள் கட்சி வெற்றி பெறுவது என்பது கூறுவது இயல்பான ஒன்றுதான் என்றார். இதேபோல நடிகர்கள் நடிப்பதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும், அதுதான் அவர்கள் பணி போது கருத்துக்களை நடிகர் தான் பேச வேண்டும் என எதிர்பார்க்க கூடாது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறிய கருத்து தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த கஸ்தூரி அதிலிருந்து தான் மாறுபட்டிருப்பதாகவும் சமூகத்தின் மீது அக்கறையுள்ள யார் வேண்டுமானாலும் அரசியல் பேசலாம், அதில் நடிகர் நடிகை விதிவிலக்கு இல்லை என்றும் கூறினார். நடிகர் விஜய் துவக்கியுள்ள புதிய கட்சியில் 50 லட்சம் உறுப்பினர்கள் இணைந்துள்ளது குறித்த கேள்விக்கு தான் ஒரு தீவிர விஜய் ரசிகை என்று அவருக்கு தனது வாழ்த்துக்கள் என்றும் கூறியதுடன் ஒரு உறுதிப்பாட்டுடன் நடிகர் விஜய் செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறார்.
என்னங்க சொல்லணும்?
இன்றைய அரசியல் சூழல் தமிழகத்தில் எப்படி போயிட்டு இருக்குது?
இல்லை, தமிழகத்தில் அரசியல் சூழல் இப்போ நேற்றுக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு மாறலாம் இல்லையே, அது ஒரே சீராக குழப்ப நிலைமையிலேயே தானே இருக்குது. இப்போதான் திமுக கூட்டணியில் வந்து அவங்களுடைய சீட் பகிர்மானம்லாம் ஆரம்பிச்சிடுச்சு. மற்றவங்க எல்லாரும் வெயிட்டிங் மோட்ல தானே இருக்காங்க. இந்த வாரம் 18ஆம் தேதிக்குள்ளே எல்லாத்தையும் முடிவு பண்ணி அனௌன்ஸ் பண்ணி தானே ஆகணும். ஏன்னா அதுக்கப்புறம் தேர்தலே அறிவிச்சிருவாங்க.
இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு, தெரிஞ்சிட போகுது.
இந்த கூட்டணி பொறுத்த வரைக்கும் திமுக வலுவா இருக்கிறதாகவும், இந்த தேர்தலில் வந்து திமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும்னு சொல்லி கருத்து கணிப்புகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது
உண்மைதான், திமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் திமுக வலுவா இருக்குது, வலுவா தான் இருக்கு. வலுவா இருக்கிறத விட முக்கியமான காரணம் திமுகவை எதிர்த்து எதிர்கட்சி அப்படின்னு நமக்கு இல்லை. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்பிளிட் ஆகுது. இங்க சரியான எதிர்கட்சியா யார் அந்த இடத்துல வந்து நிக்க போறாங்கிறத முடிவு செய்யும் தேர்தலாக தான் இது தமிழ்நாட்டில் இருக்கும். திமுகவை தோற்கடிக்கும் தேர்தலாலாம் இருக்காது. திமுகவுக்கு அடுத்து யார் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலா இருக்கும்.
பாஜக
அதிமுக வந்து இன்னும் வந்து பிஜேபியோட இணைவதற்கான வாய்ப்புகளை தான் இருக்குதா? இன்னும் தேர்தல் முடிவு ஆகலை. இது
எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், இல்லை அதிமுக தனியாக போட்டியிடுவதுங்கிறது வந்து ஃபோர்கான் கன்க்ளூஷன்னு சொல்லுவாங்க. அது ஏற்கனவே அது மாறாத முடிவு. ஆனால் மற்ற அலைஸ், மற்ற கூட்டாளிகள் வந்து பிஜேபி பக்கம் சாய்வதற்கு நல்லா இப்போ டெல்லியில் தான் இருக்காங்க போல இருக்கு இல்லையா? இதை நம்ம இப்போ நாளைக்கு தெரிஞ்சிட போகுது, நாளைக்கு நியூஸ்ல வந்துருமே.
இல்ல, உங்களுடைய பார்வையில் இது ரெண்டும் நல்லா ஒன்றா இணைஞ்சிருந்தா எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
இந்த
இணைஞ்சிருக்கிறது நல்லதா, இல்லை தனியா இருக்கிறது நல்லதுதான்? ஆரோக்கியமான அரசியல்.
ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ங்க. எப்பவுமே வந்து ஒற்றுமையில் தான் உண்டு வாழ்வு, இணைந்திருந்தால் என்றும் அழிவில்லை, அது இல்லைன்னா எல்லாருக்கும் தாழ்வு. இதெல்லாம் சினிமா பாட்டிலே வந்துருச்சு. பிஜேபி ஏடிஎம்கே இது ரெண்டும், அதிமுகங்கிறது புரட்சி தலைவி அம்மாவுடைய காலத்துல அவங்க மோடியா லேடியான்னு கேட்டு தனியா வந்து ஜெயிச்சவங்க. பட் இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. இது வந்து கருத்து கணிப்புகள், இந்த புள்ளி விவரங்களை வச்சு நான் சொல்றேன். நம்ம நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பிஜேபி ஏடிஎம்கே ரெண்டு பேரையும் இணைச்சு தான் மக்கள் வந்து ஒரு ஆளும் கட்சிக்கு எதிரான அதிருப்தியை காட்டணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு அதை அறுவடை செய்யறது தான் சரியா இருக்கும். இப்போ பாருங்க, கமல் கூட வந்து டிஎம்கே கூட்டணியில சேர்ந்துட்டாரு. அவர் வந்து ஒரு 10% பிரிச்சாரு. இப்போ அந்த பிரிவு கூட இருக்காது. அது வந்து அப்படியே ஒட்டுமொத்தமா கூட்டணியில சிந்தாம சிதறாம போகும் டிஎம்கேவுக்கு. அப்போ எதிர் ஓட்டுக்கள் வந்து சிதறாம இருக்கிறது தான் எதிர்கட்சிகளுக்கு நல்லது. இதை வந்து இன்னும் இது பெரிய கம்பசூத்திரமெல்லாம் இல்லையே.
பீகார்ல நிதிஷ்குமாரோடையும் பிஜேபியோடையும் கூட்டணி தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அங்கே இன்னும் வந்து சீட்டு உடன்பாடு ஆகலை, அவர் முரண்படுவதாக இப்ப செய்திகள் வந்துட்டு இருக்கு.
இப்போ நம்ம பீகாரை பத்தி, பீகார் அரசியல் பேசுறோமா இப்போ நம்ம?
பேசணுமே, நீங்க அகில இந்திய கட்சி பேசணுமே.
எந்த கட்சி சார்?
நீங்கள் தான் பிஜேபி ஆச்சுங்க மேடம்.
நான் அப்படியா? யார் சொன்னா?
நீங்கள் எல்லாத்துக்கும்
நீங்களே சொல்றீங்களா?
இல்ல இல்ல, நீங்க அகில இந்திய கட்சி தலைவராக இருக்கணுன்றதா எங்களோட விருப்பம், மீடியாவோட விருப்பம்.
எதுங்க? ஓ, விருப்பம், உங்க விருப்பமா?
சொல்லுங்க. சரி சொல்லுங்க.
சரி, இப்போ பத்திரிகை ஊடக அன்பர்களின் விருப்பத்துக்கு இணங்க நான் எந்த கட்சியில சேரணுங்க சொல்லுங்க. என்னுடைய வலதுசாரி சிந்தனைக்கு கண்டிப்பா பிஜேபி ஒரு ஃபிட்டு தான். அதுக்கு நான் வந்து சில விஷயங்கள் வந்து நடக்கும்போது நடக்கும், நான் அவசரப்படலை. இன்னைக்கு வந்து தேர்தலில் பலருக்கு இருக்கக்கூடிய கட்டாயங்கள்ல நான் என்ன நான் எலெக்ஷனில் நிற்கணும் அப்படின்லாம் நான் இப்போ நினைக்கல, அது இருக்கட்டும். பட் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில இருந்து பீகார் வரைக்கும் போய் ரொம்ப பொறுப்பாக கேள்வி கேட்டதுனால பீகாரில் இப்போது தொகுதி பங்கீடு சரியாக நடக்கலை அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டில் எந்த வகையில் நமக்கு வந்து அது ரெலவெண்ட் சொல்லுங்க. நம்ம நம்ம ஊர் பஞ்சாயத்தை முதல்ல முடிப்போமே.
நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தொழில் நடிப்பு மட்டும்தான். எல்லா பிரச்சனைகளுக்கும் நடிகர்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதுலேருந்து நான் வேறுபடுறேங்க. நடிகர் நடிகைங்கிறது கிடையாது. பொறுப்புள்ள குடிமகன் குடிமகளாக இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் செய்திகளை வந்து விழிப்புணர்வோடு அணுகணும். எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணுங்கிறது யாருக்குமே தேவையில்லை. அது நடிகர்கள்னு இல்லை, முழு நேர அரசியல்வாதிகள் கூட எல்லாத்துக்கும் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. எத்தனையோ பேர் இந்த சினிமா பார்த்தா நல்லா இருக்கு அப்படிங்கிறாரு. ஏன் நம்ம முதலமைச்சர் கூட சினிமா விமர்சனங்கள்லாம் வைக்கிறாரு. அதெல்லாம் அவசியம் இல்லை, எதுவுமே அவசியம் அப்படின்றது கிடையாது. அதுக்காக யாருமே இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் இருக்கக்கூடாதுன்னு நம்ம அப்படி ரூல் போட்டு செய்ய முடியாது. அரசியலில் ஒரு நல்ல அனுபவமும் ஆர்வமும் ஓரளவுக்கு அரசியல் பார்வையும் இருக்கிறவங்க அரசியல் கண்டிப்பா பேசணும். எல்லாருமே அரசியல் தெரிஞ்சிருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
நடிகர் விஜயனுடைய கட்சியில வந்து கடந்த 3 நாட்கள்ல மட்டும் 50 லட்சம் உறுப்பினர்களை வந்து சேர்த்ததா சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் அந்த சார்
வேகமான ஒரு இதை எப்படி?
சார் என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு நான் விஜயுடைய ரசிகை, அவருடைய படங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெறியங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தயவு செஞ்சு இந்த நடிகர்கள் துவங்குற கட்சியில இத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கங்கிற கேள்விகளெல்லாம் இப்போ அவாய்ட் பண்ணிடுங்க. ஆக்டர்ஸ் இன் பாலிட்டிக்ஸை பற்றி பேசுகிற நிலைமையில இப்போ நம்ம இல்லை, வரலாறு அப்படி இருக்குது. விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கன்சிஸ்டண்ட்டாக அவர் வந்து தன்னோட பர்ஃபார்மன்ஸ், அவர் வந்து இந்த தேர்தலை சந்திக்கல, அவர் 2 வருஷம் கழிச்சு தான் வர்றாரு. அதுக்குள்ள என்ன மாற்றங்களை நாம பார்க்க வேண்டியிருக்கோம் தெரியல. நம்பிக்கையை மட்டும் நாம வந்து தெரிவிச்சோம். இப்போ என்ன கருத்து வேணாம்.
பிஜேபிக்கு 400 சாத்தியமா?
ஆந்திரால இப்போ வந்து பலத்த கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஒடிசாவிலையும் வந்து மறைமுக கூட்டணி, அது நேரடியான கூட்டணியா மாறக்கூடிய வாய்ப்புங்கிற மாதிரி செய்திகளை கேள்விப்படுறேன். இப்போ நீங்க கேட்ட மாதிரி பீகார்லேயும் வந்து தொகுதி பங்கீடு முடிச்சிருச்சுன்னா 400ங்கிறது சாத்தியம்தான்.
அதே மாதிரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவரும் சரி, பாஜக இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி இருக்கும்? நீங்க வந்து திடீர்னு திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு நிறையா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு கருத்து.
இல்ல திமுகவுக்கு தான் ஸ்வீப் இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாம். நான் சொல்லலைங்க, எல்லா சர்வேவுமே அதுதான் சொல்லுது. இதுல என்ன இருக்கு? நம்ம வந்து நம்பிக்கை வேறு, ஆசை வேறு, நிதர்சனம் வேறு. அரசியல் யதார்த்தம் திமுகவுக்கான, ஏன்னா எதிர்கட்சிகள் ரெண்டு முக்கியமான கட்சிகள் பிளவுபட்டு கிடக்கும் பொழுது இவங்க வந்து கட்டுக்கோப்பா இருக்காங்க எல்லாருமே. அவங்க வந்து எந்த ஒரு தவறான முன்னெடுப்பையும் எடுத்து வைக்கல. எக்ஸாக்டா 2019 என்ன பண்ணாங்களோ அதுலேருந்து இம்மி பெசகாத அதே ஃபார்முலாவோட தான் இறங்கியிருக்காங்க. இன்னும் கமலுங்கிற ஒரு 10%, அவர் 6% வாங்கினாரா அசம்பிளியில, அதுவும் அவங்களுக்கு வந்து இப்போ போகுமான்னு தெரியல. ஏன்னா கமல் அவர்களுடைய கட்சியில இருந்தவர்கள் திமுகவை எதிர்த்து அவர் கட்சியில சேர்ந்தவங்க தான். இப்போ அவங்களே வந்து அதுக்கு திருப்பி போடுவாங்களான்றதுலாம் எனக்கு தெரியல. பட் ஸ்பிளிட் ஆகாத ஓட்டு டிஎம்கேக்கு தாங்க இருக்கு. நீங்க என்ன கேட்டீங்க? பிஜேபி பெரிய அளவுல வெற்றி பெறுமா?
பெரிய அளவில் வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க பாஜக மாநில தலைவர் சொல்லியிருக்காங்க.
யாரு?
அதே மாதிரி பாஜக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாருமே வந்து பிஜேபி மேல் பெரிய வெற்றி.
பிஜேபி கட்சியில இருக்கிறவர்கள் கூட அதை சொல்லலைன்னா அப்புறம் எப்படிங்க? கட்சியில இருக்கிறவங்க அவங்களுடைய கட்சிகள் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இன்னைக்கு இப்போ நடந்திருக்கிற கூட்டம் வந்து வேண்டும் மோடி மீண்டும் மோடி அப்படின்றது
ஆமா, இப்ப நீங்க
இருக்கிறதா எனக்கு தெரியல.
இல்லை. இந்த இடத்துல நீங்க இந்த கூட்டத்தில் பங்கேற்று நீங்க திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லி
இல்ல, அதுக்கு என்ன பண்ண முடியுங்க? நிதர்சனம் அது. அது அது வந்து நான் அதுக்காக நான் திமுகவுக்கு ஆதரவு அளிக்கிறேன், அவங்க ஜெயிச்சா வந்து தேனும் பாலும் ஓடும்னு நான் சொல்லலை. எங்க ஊர்ல எல்லாம் சாக்கடை தண்ணி தான் ஓடிச்சு வெள்ளம் வந்தப்போ. அதனால நான் அதுக்காக இல்லை. ஆனா அதான் இது வந்து ஒரு அதான் நடக்கும்.
அப்படின்னா நீங்க பிஜேபிக்கு ஆதரவு இல்லையா?
நான் ஒரு வலதுசாரி சிந்தனையாளர் தான். கண்டிப்பா நான் திமுகவுக்கு ஆதரவு கிடையாது. அப்ப நான் யாருக்கு ஆதரவு?
நீங்க வெளிப்படையா சொல்லுங்க. நீங்க
திமுகவுக்கு ஆதரவு இல்லாத பொழுது நான் கண்டிப்பா பாஜகவுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் ஆதரவான்றது மாதிரி தானே வரும்.
அது ஏன் தெளிவா தெளிவா சொல்லலாமே, பிஜேபிக்கு நாங்க ஆதரவு தருவேன் அப்படின்னு சொல்லலாம்.
அதுல என்ன இருக்கு? நான் மோடிக்கு தாங்க ஓட்டு போட போறேன்.
மோடி தான் சப்போர்ட் பண்றீங்க.
நேஷனல் லெவல்ல பிரதமர் மோடி அவர்கள் தான் மறுபடி வருவாரு, மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படிங்கிறத தான் நானும் வந்து நினைக்கிறேன். அதுதான் இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸ்பிளனேஷனையும் சொல்றேன். வரலாற்று பூர்வமா இந்தியாவில் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து மொத்தமா ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி அரசு அமைக்கும் பொழுது 1.5 வருஷத்தை தாண்டறதே இல்லை. இது வரலாற்று பூர்வமான ஒன்று. ஒரே ஒரு தரம் யூபிஏல ஒரே ஒரு தரம் மட்டும்தான் அவங்க 5 வருஷம் தாக்கு பிடிச்சாங்க. அதுவும் ரொம்ப இழுபறியில தான் தாக்கு பிடிச்சாங்க. அதனால நிலையான அரசு வேணும்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் பிடிக்குதோ பிடிக்கலையோ மீண்டும் மோடி வேண்டும் மோடியில தான் ஓட்டு போடணும்.
தமிழகத்தில் வந்து பாரதிய இவர் அண்ணாமலை வந்து போட்டியிடணும்னு சொல்லி நிர்வாகிகள்லாம் விருப்பப்படுறாங்க. உங்களுடைய இது எப்படி இருக்கு? அண்ணாமலை வந்து போட்டியிடணுமா வேண்டாமா? அந்த மாதிரி ஏதாவது கருத்துக்கள் இருக்கா?
இல்லை, நான் பாஜக கட்சி உறுப்பினர் கிடையாது. அப்படி இருந்தாலுமே கட்சியுடைய தலைமையை பற்றி பேசக்கூடிய அளவுக்கெல்லாம் உரிமை எனக்கு கிடைக்குமான்னு தெரியல. நீங்கள் வந்து கேள்வி கேட்குறது உங்கள் உரிமை, கருத்து நான் சொல்ல முடியாது.
Thank you.